கல்வி நிலையங்கள், பேருந்து மற்றும் தொடர்வண்டி நிலையங்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க உச்சநீதிமன்றம் ஆணை. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வரைவுகளுக்கு அனுமதி அளிப்பதில் தாமதம் செய்யவில்லை, ஆளுநர் மாளிகை விளக்கம். சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தேர்வு தேதியை மாற்றக்கோரி நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு அன்புமணி கடிதம். நடிகர் விஜய் மக்களை சந்திப்பதில்லை, மக்களுடன் நேரடி தொடர்பிலும் இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy விமர்சனம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும் 11ஆம் தேதி விசாரணை. கோவை இருகூர் பகுதியில் இளம்பெண் மகிழுந்தில் கடத்தல், 4 தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டை. கோடநாடு விவகாரத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணையை எடப்பாடி பழனிசாமி கோராதது ஏன் என செங்கோட்டையன் கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்புக்கு எதிராக வாரச்சந்தை வணிகர்கள் ஆர்ப்பாட்டம். தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம், அடுத்த ஆண்டு இந்தியா செல்ல வாய்ப்புள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகவல்.